வணக்கம் நண்பர்களே. திமுகவின் உருட்டு புரட்டு உலகம் அறிந்த உண்மை என்பதனை பற்றி பேசுவோம். எப்படின்னா, திராவிட மாடல்னால் என்னன்னு கேளுங்க. கேட்ட உடனே இப்போ நீ கேள்வி கேட்குறீல்ல, இப்படி பகுத்தறிய சொன்னது தான் திராவிட மாடல்பாங்க. சரிங்கப்பா, அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு என்னாச்சு அப்படின்னா, சம்பவ செந்தில்னு ஒருத்தரை ஸ்கெட்சு போட்டிருக்கிறோம், அவர் படங்கள் கூட காவல் நிலையத்தில் இல்லை, அதை விரைந்து நடவடிக்கை எடுத்துக்கொள்ளப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனை என்னாச்சுன்னா, ஞானசேகர்னு ஒருத்தரை கைது பண்ணியிருக்கிறோம், அவர் மட்டும்தான் சம்மந்தப்பட்டவர், காவல்துறை விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது அப்படிம்பாங்க. அப்புறம் இந்த பத்து வயது சிறுமி பிரச்சனை, அப்புறம் உடன்குடியில் ஏதோ அஞ்சு மாணவிகள் பிரச்சனை, இப்படி நிறையா கேள்வி கேட்டோம்னா அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குதும்பாங்க. இதனால உருட்டு புரட்டு இது பண்ணுவாங்க. திமுக கழக நண்பர்கள் சில பேர் தப்பு பண்ணிவிட்டு அதை பற்றி கேட்டால் நீ ரொம்ப யோக்கியமாம்பாங்க. அவங்க பத்து தப்பு பண்ணியிருந்தால் நம்ம ஒன்று ரெண்டு தப்பு பண்ணியிருந்தால் அதை சுட்டி காட்டி இதை பெருசு பண்ணுவாங்க. ஒன்றை மறைக்க ஒன்று. ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருந்தால் அதை மூடி மறைக்கிறதுக்காக, மடை திறப்பதற்காக வேறு ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவாங்க. இதெல்லாம் திமுக கழகத்தினுடைய உருட்டு புரட்டு உலகம் அறிந்த உண்மைன்னு சொல்லி பொதுமக்கள் பேசிக்கிறாங்க சாமி. ஊடகங்களில் நான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் சொல்லலை சாமி. அதாங்க இதை இதை வந்து நாம் கொஞ்சம் சிந்திக்கணும். க கடவுள் இல்லைங்கிறது, உள்ளுக்குள்ளே சாமியை கும்பிட்றது, கடவுள் இல்லைன்றது, த குடும்ப உறுப்பினர்களாக கோயில் கோயிலாக போய் சாமியை கும்பிட்டு வர சொல்கிறது, இதற்கெல்லாம் எதற்கு ரெட்டை வேஷம்? அதுக்கு ஓப்பனாக சாமியை கும்பிட்டு போயிடலாமே, எதுக்கு இந்து மத கடவுள்களை மட்டும் பற்றி பேசணும்? ஆகவே திமுகவின் உருட்டு புரட்டு நீண்ட நாள்களுக்கு செல்லுமா, இப்படியே வெல்லுமா என்பதனை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியுள்ளது. பார்க்கலாம், இப்படியே எத்தனை நாளைக்கு உருட்டு புரட்டு பண்ணுவாங்களேன்னு. உண்மை தான் இருக்கணும். பொதுவாக நண்பர்களே, எதுக்கு உருட்டு புரட்டெல்லாம்? திமுகவில் நிறைய நல்ல நண்பர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் நல்ல விஷயங்களை சிந்திங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க. இந்து மதத்தை மட்டும் தொடர்ந்து இழிவுபடுத்துவதை நிறுத்திக்க சொல்லி சொல்லுங்கள். தலைவர்களை இந்து மதத்தை இழுத்து இழுத்து பழுத்தும் பேச வேண்டாம். அது நுனி மரத்தில் உட்காந்து அடி மரத்தை வெட்டுற மாதிரி. நுனி மரத்தில் உட்காந்து அடி மரத்தை வெட்டினா என்ன ஆகும்? நாம தான் கீழே விழுவோம். நமக்கு நிழல் தரக்கூடிய மதம் இந்து மதம். ஆகவே இந்து மதத்தை இழுத்தும் பழுத்தும் பேசுவதை நிறுத்திவிட்டு திமுகவின் உருட்டு புரட்டையெல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு நல்ல விஷயங்களை நல்ல காரியங்களை மக்களுக்காக செய்யுங்கள் திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.